எல்லோரும் எதிர்பார்த்தபடியே RK.நகர் இடைத்தேர்தல் ரத்தாகிவிட்டது. காரணம், வாக்காளர்களுக்கு அள்ளி அள்ளி இறைக்கப்பட்ட ஊழல் பணம் என்பது மேலோட்டமான பார்வைதான் என்கிறது அந்த புலனாய்வு வார இதழ். சரி, என்னதான் நடந்தது? பொறுமையாக கேளுங்கள், அரசியலின் ஆழம் புரியும். தினகரன் தேர்தலில் வென்று சட்டமன்ற உறுப்பினராக ஆகிவிட்டால் உடனடியாக அவரது அடுத்த இலக்கு முதல்வர் பதவிதான். தினகரன் முதல்வராகிவிட்டால் மன்னார்குடியின் அதிரடி ஆட்சி தான் நடக்கும். ஜே காலத்தில் மத்திய அரசு பயந்து நடந்த வரலாறு மீண்டும் திரும்பும். இதை முதலில் டெல்லி ஆளும் மத்திய அரசு விரும்பவே இல்லை. பன்னீர் என்றால் எதற்கும் வளைந்து கொடுப்பார். எடப்பாடியும் கிட்டத்தட்ட பன்னீர் மனநிலைக்கு எப்போதோ வந்துவிட்டார். அவர் முழுமையாக 4 வருடங்கள் முதல்வர் பதவியில் இருக்க வேண்டும் என்பது கனவு. இரட்டை இலை முடங்கி போனதற்கும் சசிகலா குடும்பம் செய்த அடாவடிகள் என்பது எடப்பாடி மற்றும் பன்னீர் அதிமுக தீவிர விசுவாசிகளின் அனைவருக்கும் தெரியும். மன்னார்குடி ஆதிக்கம் முற்றிலுமாக களையப்பட வேண்டும் என்றால் RK.நகர் தேர்தலில் தினகரன் ஜெயிக்கவே கூடாது. இதை எதிர்பார்த்துதான் டெல்லி மத்திய அரசும் காத்திருந்தது. பன்னீரிடம் அமித்ஷா ஒவ்வொரு நாளும் கள ரிப்போர்ட்டை கேட்டபடியே இருந்தார் என்கிறது வார இதழ். பணம் தண்ணீராக இறைத்திருக்கிறது தினகரன் அணி. அதுவும் விஜயபாஸ்கர் ரைடில் சிக்கியதும் அம்பலமானது. இதுதான் தருணம் என்று எடப்பாடி பன்னீர் டெல்லிக்கு சிக்னல் கொடுக்க தேர்தலை ரத்து பண்ணிவிட்டது ஆணையம். இப்போது எடப்பாடி தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார். அடுத்து 4 ஆண்டுகள் எடப்பாடி தான் முதல்வர் என்பது டெல்லி கொடுத்த சிக்னல். அவர்களது அடுத்த அசைன்மெண்ட் பன்னீரை இணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை கட்டமைப்பது. பொது தேர்தல் வரும்போது பிஜேபியுடன் கூட்டணி என்பதுதான் தொலைநோக்கு திட்டம். ஆனால் அதே பத்திரிகை இன்னொரு கருத்தையும் முன்வைக்கிறது. எடப்பாடியும் நிம்மதியாக விட்டு வைக்காது மத்திய அரசு. பன்னீர் தான் மோடியின் கைக்கு அடக்கமான செல்லப்பிள்ளை. போக போக பாருங்கள், மத்திய அரசின் பலே திட்டங்கள் புரியும் என்கிறார்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.